அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி எடுத்துவிட்டது. கள்ளச்சாராயத்தால் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காவு வாங்கப்பட்ட நிலையில் மது விற்பனையையும் முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்ற குரல்கள் வெடிக்க துவங்கிவிட்டன. டாஸ்மாக் கடைகளில் சிறிய பாட்டில்கள் ரூபாய் நூறுக்கும் மேலாக விற்கப்படுவதால் தான் கூலி வேலை செய்பவர்கள் அதை வாங்கி குடிக்க முடியாமல் கள்ளச்சாராயம் குடித்து இறக்க நேரிடுகிறது. அதனால்தான் குறைந்த விலையில் பாக்கெட்டுகளில் மது விற்பனையை செய்ய வேண்டும் என்று மற்றொரு புறம் எதிர்ப்பு குரல்களும் வெடித்துள்ளன. ஆக ஒரு பக்கம் மது விற்பனைக்கு தடை, மறுபக்கம் குறைந்த விலையில் மது விற்பனை என இரண்டு விதமான கோரிக்கைகள் தமிழகத்தில் ஒரே நேரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. மது விற்பனையை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டுமா அல்லது குறைந்த விலையில் மது விற்பனையை செய்ய வேண்டுமா என்கிற கேள்விக்கு உங்கள் பதிலை கருத்துரை பெட்டியில் பதிவு செய்யுங்கள். நன்றி.